வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையதுனா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம்மவர்களின் தராவீஹ் தொழுகையும் ஏனைய இபாதத்தையும் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அல் குர்ஆன் ஷரீஃபை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி வைத்து நபிக்கு தேவையான, சமுதாய மக்களுக்கு தேவையான அனைத்து விதமான விஷயங்களையும் சட்ட திட்டத்தையும் சொல்லியிருக்கிறான். முன்ம நடந்த நிகழ்ச்சியும் அல்லாஹ் தஆலா சொல்வான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வை அல்லாஹ் தஆலா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கிறான். பொதுவாக ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு ஏரியாவில் நபியாக அல்லாஹ் தஆலா அனுப்புகின்ற பொழுது அங்கு சில எதிரிகளும் விரோதிகளும் இருப்பான், சில செல்வந்தர்களும் இருப்பான். அதே போன்று அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலே காரூன் என்று சொல்லக்கூடிய ஒரு செல்வந்தன் இருந்தார். அந்த காரூன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கூட்டத்திலிருந்து வந்தவர். தஃப்சீர் எழுதுகிறாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தந்தையினுடைய சகோதரருடைய மகனாகவும் அவர் இருக்கிறார். அவருக்கு அல்லாஹ் தஆலா அதிகமான செல்வங்களை வழங்கியிருக்கிறார், கொட்டி கொடுத்திருக்கிறார். மிகவும் செல்வந்தர். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அந்த செல்வத்தின் கருவூலங்களை, அந்த அறைகளை திறப்பதற்கு சாவிகள் இருக்கிறது. அந்த சாவிகளை சுமப்பதற்கு மிகப்பெரிய கூட்டம் வேண்டும் என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்கிறான். சாவியை சுமப்பதற்கு பெரிய கூட்டம் தேவை, கழுதைகள் தேவை என்று சொன்னால் அவனுக்கு அல்லாஹ் தஆலா வழங்கிய சொத்துக்கள் எவ்வளவு இருக்கும் என்பதை நாம் யோசித்து பார்க்கணும். சொத்துக்கள் கொடுப்பதோ செல்வங்களை கொடுப்பதோ அல்லாஹ்வுக்கு ரொம்பவும் ஈஸி, அல்லாஹ்வுக்கு சிரமமான காரியம் அல்ல. அந்த செல்வங்களை ஏன் கொடுத்தான்? செல்வங்களை அல்லாஹ் தஆலா கொடுத்தான். அதன் மூலமாக சமுதாய மக்களுக்கு உண்டான ஒரு படிப்பினை அவன் என்ன செய்கிறான் என்பதையும் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இன்ன காரூன கானமின் கோமி மூசா ஃபபகா அலைஹி. அல்லாஹ் தஆலா காரூனை அனுப்பினான். அந்த சமுதாய மக்களில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே இருந்தான். ஆனால் ஃபபகா அலைஹிம், அவர்களுக்கு மத்தியிலே அவன் அழிச்சாட்டியம் செய்தான். ஈமான் கொள்ளல, தன்னுடைய பெருமையோடு வாழ்ந்தான். ஆகவே அல்லாஹு தாலா செல்வத்தை கொடுப்பான், நல்லவருக்கும் கொடுப்பான், கெட்டவருக்கும் கொடுப்பான். பண்புகளை அல்லாஹாலா நல்லவர்களுக்கு மட்டுமே கொடுப்பான். ஈமானை அல்லாஹு தாலா நாடியவருக்கு மாத்திரமே கொடுப்பான். ஆக செல்வம் வந்திருக்கிறது, செல்வம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவர் சிறந்தவர் என்பதாக நாம் கணக்கு போட முடியாது. ஏன்? குர்ஆன் வசனம் தெளிவாக சொல்கிறது. ஆகவே இது காலலஹு கோமுஹு, அவருக்கு அந்த சமுதாய மக்கள் எல்லாம் சொல்றாங்க, ரொம்ப பெருமை அடிக்கிறிய, ஆணவத்தோடு இருக்கிறிய, லா தஃப்ரா, பெருமை அடிக்காதே, ஆணவம் கொள்வாதே, ரொம்ப சொத்து இருக்குது என்பதாக தலைக்கு மேலே ஏறாது என்பதாக சொல்றான். சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்றான், இன்னல்லாஹா லா யுஹிப்புல் ஃபரிஹின், எவர்கள் பெருமை அடிக்கிறார்களோ ஆணவத்தோடு இருக்கிறார்களோ அல்லாஹத்தாலா அவரை நேசிக்க மாட்டான். அல்லாஹத்தாலா நேசிப்பதாக இருந்தால் பண்பு இருக்கணும். அல்லாஹத்தாலா நேசிப்பதாக இருந்தால் ஒரு ஏழ்மை இருக்கணும். பெருமை என்பது படைத்த ரப்புக்கு சொந்தமானது. ஆகவே நீ பெருமை அடிக்காதே, பெருமை அடிக்கக்கூடியவர்களை அல்லாஹத்தாலா நேசிக்க மாட்டான் என்பதாக அந்த சமுதாய மக்கள் எல்லாம் சொல்றாங்க. மேலும் சொல்றாங்க, வபுத்தகை ஃபீமா ஆத்தாக்கல்லாஹு தாரல் ஆஹிரா, அல்லாஹ் உனக்கு செல்வத்தை கொடுத்திருக்கிறான், கருவூலத்தை கொடுத்திருக்கிறான், வாரி வழங்கியிருக்கிறான். இந்த பூமியில் உன்னைத்தான் அல்லாஹத்தாலா செல்வந்தனாக படைத்திருக்கிறான். இதன் மூலமாக மறுமையை தேடிக்கொள், ஆகிரத்தை தேடிக்கொள் என்பதாக அவனுக்கு சொல்றான். வலா தன்ச நசீபக மின துன்யா, இந்த உலகத்தில் அல்லாஹத்தாலா உனக்கு கொடுத்த நசீபை நீ மறந்து விடாதே என்பதாக சொல்லி, வ அஹ்சின் கமா அஹ்சன் அல்லாஹு இலைக், அல்லாஹ் உனக்கு உபகாரம் செய்ததை போல, அல்லாஹ் உனக்கு நன்மை செய்ததை போல பிறருக்கும் நீ உபகாரம் செய், நல்லதை செய் என்பதாக அவனுக்கு சொல்லப்படுகிறது. வலா தபத்தகில் ஃபசாத ஃபில் அர்த், பூமியிலே குழப்பத்தை ஏற்படுத்தாதே, குழப்பத்தை நீ விரும்பாதே என்பதாக சொல்லி, இன்னல்லாஹா லா யுஹிப்புல் முஃப்சிதீன், எவர்கள் குழப்பத்தை ஏற்படுத்துகிறார்களோ அல்லாஹ் தஆலா அவர்களை நேசிக்க மாட்டான் என்பதாக அவனுக்கு சொல்லப்படுகிறது. மேலும் அவன் சொல்கிறான், இப்பொழுது பதில் சொல்கிறான். அவனுக்கு சொல்லப்பட்ட விஷயத்தெல்லாம் காதில் வாங்கி சொல்கிறான், கால இன்னமா ஊத்தீத்துஹு அலா இல்மின் இந்தி, இந்த செல்வத்தை அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறான், அல்லாஹ் எனக்கு அல்லாஹ் கொடுத்தான், என்னுடைய திறமையால் கொடுத்தான். ஆகவே அவலம் யாலம், அவன் சொல்றாங்க, எனக்கு என்னுடைய அறிவால் கொடுக்கப்பட்டது, என்னுடைய முயற்சியால் வந்தது என்பதாக பதில் சொல்கிறான். மேலும் அவனுக்கு சொல்றான் புரியும்படி, அவலம் யாலம், அவன் அறிய வேண்டாமா, அன்னல்லாஹ கத் அஹ்லக மின் கபிலிஹி மினல் குரூன், மன்ஹு அஷத்து மின்ஹு குவத்தும் வக்ஸுரு ஜம்ஆ. இதற்கு முன்னால் எத்தனையோ சமுதாயத்தை அல்லாஹ் தஆலா அழித்திருக்கிறான். மிகவும் வலுவான சமுதாயமாக இருந்தது. அநியாயம் செய்தார்களே, அவர்கள் அல்லாஹ் தஆலா அழித்திருக்கிறானே, அவன் இதை புரிய வேண்டாமா என்பதாக அவனுக்கு சொல்லப்படுகிறது. வலா யுஸ்லான் துனூபிகள் முஜ்ரிமூன், அந்த பாவத்தை பற்றி அவனிடத்திலே எதுவுமே கேட்கப்படாது என்பதாக அவரிடத்திலே சொல்றான். சொன்னதற்கு பிறகு அவன் என்ன சொல்கிறான்? وَأَصْبَحَ الَّذِينَ تَمَنَّوْا مَكَانَهُ بِالْأَمْسِ يَقُولُونَ وَيْكَأَنَّ اللَّهَ يَبْسُطُ الرِّزْقَ لِمَن يَشَاءُ. காலையில் அந்த சமுதாயத்து மக்கள் எல்லாம் ஆசை வைக்கிறான், இவனுக்கு ரொம்பவும் கொடுக்கப்படுகிறது, ரொம்பவும் இவனுக்கு ஆட்சி அதிகாரங்கள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதாக நினைக்கிறான். அல்லாஹ் தஆலா ரிஸ்கை யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்குத்தான் கொடுக்கப்படுகிறது. மேலும் ஃபஹரஜ அலா கௌமிஹி ஃபீ ஸீனத்திஹி, அந்த சமுதாயத்து மக்கள் எல்லாம் வெளியேறாங்க. என்ன வெளியேறாங்க? காரூனுக்கு நல்ல கொடுக்கப்பட்டு இருக்கிறது, இதை போன்று உலகத்தில் நமக்கும் கொடுத்திருந்தால் நன்றாக இருக்குமே என்பதாக மக்கள் எல்லாம் நினைக்கிறான். நமக்கும் கொடுத்திருந்தா, வசதி வாய்ப்பு இருந்தால் காரூனுக்கு கொடுத்ததை போல நமக்கும் இருந்திருக்க வேண்டுமே என்பதாக சிலர்கள் நினைக்கிறான். நினைப்பது இயற்கைத்தானே. கொட்டி கொடுத்திருக்கிறான், நமக்கும் கொஞ்சம் கொடுத்தா நல்லா இருக்குமே என்பதாக நினைக்கிறான். கொடுத்தது எதற்கு என்பது அல்லாஹுக்கு தெரியும். அதன் மூலமாக அல்லாஹ் தஆலா சோதிக்கிறான். உலக மக்களுக்கு படிப்பினைக்குத்தான் அல்லாஹ் தஆலா காரூனுக்கு கொட்டி கொடுத்தான், ஒரு படிப்பினை. அப்போ அங்க இருக்கக்கூடிய ஆலிம் சொல்றான், அறிவு ஞானிகள் சொல்றான், வகால் அல்லதின் ஊத்தல் இல்ம வயலக்கும், இது மாதிரி பேசுறீங்களே, உங்களுக்கு நாசம்தான் உண்டாகட்டும். சவாபுல்லாஹி ஹைர், அல்லாஹ்வுடைய சவாபு இருக்கிறதே அதுதான் ஹைரு. காரூனுக்கு கொடுக்கப்பட்டதை போன்று நமக்கு வேண்டும் என்பதாக நீங்க நினைக்காதீங்க. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு எதை கொடுத்திருக்கிறானோ அதுதான் உங்களுக்கு சிறந்தது என்பதாக சொல்லி, யாருக்கு சிறந்தது? கொஞ்சம்தான் இருக்கு சிறந்தது என்பதாக யார் நினைப்பா? லிமன் ஆமன வஅமில சாலிஹா, எவர் ஈமான் கொண்டார்களோ நல்ல அமல் செய்கிறார்களோ அவங்க நினைப்பாங்க நமக்கு அல்லாஹ் கொடுத்தது ஹைர். எது சொன்னாலும் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ரிஸ்கை கொடுத்தான் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சோதித்து விட்டான் அல்ஹம்துலில்லாஹ், பொறுமையாக இருப்போம் என்பதாக சொல்வான்.
மனைவி மக்கள் இருந்தது, திடீர் வஃபாத், தந்தை வஃபாத், அல்ஹம்துலில்லாஹ் பொறுமையாக இருப்போம். மனைவி மௌத்தா போயிட்டாங்க, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் உலகத்தில் படைத்தான், அஜல் வந்து விட்டது, மௌத்தாக்கி விட்டான் என்பதாக பொருந்திக் கொள்வார்கள். வலா யுலக்காஹ இல்ல சாபிரு. இப்படிப்பட்ட சிந்தனை அல்லாஹ் தஆலா எவருக்கு பொறுமை இருக்கிறதோ, பொறுமையாளராக இருக்கிறாரோ அவர்களுக்குத்தான் போடுவார். அப்ப பொறுமை இல்லாதவங்க புலம்பிக் கொண்டே இருப்பாங்க, அப்படி இப்படி என்பதாக. இவ்வாறு இருந்ததற்கு பின்னால் அவனுடைய அழிச்சாட்டியம் அதிகரிக்கிறது. இப்போதான் அல்லாஹ் தஆலா ஃபஹஸஃபனா பிஹி வ பிதாரிஹில் அர்ல், அவன் பூமியில் உள்வாங்கப்படுகிறான். பூகம்பம் வந்தது, அவன் உள்ளே சென்று விட்டான். பிதாரிஹில் அர்ல், அவனுக்கு ஃபமா கான லஹு மின் ஃபியத்தின் யன்சுரூஹு மின் தூனில்லாஹ், அவனுக்கு அல்லாஹ்வை தவிர்த்து உதவி செய்யக்கூடியவர்கள் யாருமே இல்லை. காரூனை அல்லாஹ் அனுப்பினான், சுகங்களை கொடுத்தான், சொத்தை கொடுத்தான். அந்த உலக அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் முன்னுதாரணமாக ஆக்கினான். அவனிடத்திலே ஈமான் இல்லை, அவனிடத்திலே அநியாயம் இருந்தது. ஆகவே அல்லாஹ் தஆலா அந்த மக்களுக்கு படிப்பினையாக அநீதம் செய்து விட்டான். பூமியில் அவன் சொறிவாங்கப்பட்டது, பூமி விலகி கொண்டது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவாவை அல்லாஹ் தஆலா அங்கீகரித்துக் கொண்டான். அவனும் அவனுடைய சமுதாயமும் அவனுடைய பொருளும் உள்ளே போனது. மக்கள் எல்லாம் பார்க்கிறார்கள். வமா கான மினல் முன்தஸிரீன், அவனே அவனால் பாதுகாக்க முடியவில்லை. சொத்து இருக்கிறது, சுகம் இருக்கிறது, எதுவும் அவனால் பாதுகாக்க முடியவில்லை என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இப்பதான் இந்த ஆயத் நமக்கு நினைவு வருகிறது. ஏற்கனவே உள்ள சமுதாய மக்கள் என்ன சொன்னாங்க? காரூனுக்கு கொடுத்ததை போன்று இருக்கலாமே என்பதாக நினைத்தவர்கள் அஸ்பஹல்லதீன தமன்னோ மகானஹு பில்லம்ஸ், நேற்று அவங்க நினைச்சாங்க நம்ம அதை போன்று இருக்கலாமே, அவனை போன்று இருக்கலாமே என்பதாக நினைத்தாங்க. அவன் பூமிக்கு கீழே போன உடனே இப்ப பேசுறான் எப்போதுன்னு வைக்கனல்லா யுசுது ரிஸ்கலமே யஷா, இப்பொழுதுதான் அல்லாஹ் நாடியவருக்கு ரிஸ்கை கொடுப்பான், நாடியவருக்கு அல்லாஹ் தஆலா ரிஸ்கை எடுப்பான், நெருக்கடி கொடுப்பான் என்பதாக சொல்லி நல்லவர்கள் ஒரு முடிவுக்கு வராங்க. என்ன முடிவு? லவ்லா அன் மன்னல்லாஹு அலைனா லஹஸஃப பினா, அல்லாஹ் நமக்கு அருளை நாடினான், அல்லாஹ் நமக்கு ரஹமத்தை செய்தான், ஆகவே நாமும் பூமியில் சொறிவாங்கப்படல, பூமி நம்மை விழுங்கல, நமக்கு அல்லாஹ் தஆலா சோதிக்கல, ஏன் அல்லாஹ்வுடைய ரஹமத் நமக்கு இருந்தது என்பதாக இப்பொழுதுதான் அந்த மக்கள் நினைக்கிறான். தன்னுடைய வாயாலே சொல்ல ஆரம்பித்தார்கள். அன்று சொன்னாங்க, காரூனுக்கு கொடுக்கப்பட்டதை போன்று கொஞ்சம் வந்தால் நன்றாக இருக்குமே என்பதாக சொன்ன நாவு இந்த அழிவை பார்த்ததற்கு பின்னால், இந்த அதாபை கண்ணுக்கு நேராக பார்த்ததற்கு பின்னால் நமக்கு அல்லாஹ் தாலா பாதுகாத்துட்டான், படைத்த ரப்புடைய ரஹ்மத் இருந்தது என்பதாக நினைத்து அவர்கள் சொல்லி முடிக்கிறாங்க. கண்ணுலா இஃபுல் காஃபிரூன், எவர்கள் நிராகரிக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தாலா வெற்றியை கொடுக்க மாட்டான். தில்கல் தாருல் ஆஹிரா, இந்த மறு உலகம் இருக்கிறது. நஜஅலஹா லில்லதீன லா யுரீதுன உலுவன் ஃபில் அர்லி வலா ஃபஸாதா, இந்த பூமியிலே உயர்வு வேண்டும், இந்த உலகத்தில் இந்த உலகத்திலே ஃபசாதை எவர்கள் நாடவில்லையோ அவர்களுக்குத்தான் அல்லாஹ் தாலா மறு உலகத்தை நாடுவான். எங்களுக்கு உதவி வேண்டாம், பெருமை வேண்டாம், ஃபசாதை வேண்டாம், அமைதியாக ஈமானோடு இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்குத்தான் மறு உலகம் கிடைக்கும். வல் ஆகிபத்துல் முத்தகீன், நல்ல முடிவு என்பது அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்கள். நல்ல மௌத் என்பது படைத்த ரப்பை நம்பி அமல் செய்தவர்களுக்கு. அப்படி நல்ல அமல் செய்யவில்லை என்றால் அவர்களுக்கு கெட்ட முடிவு வரும், ஈமான் இல்லாமல் மௌத்தா போவாங்க என்பதாக அல்லாஹ் தாலா திருமறையில் சொல்கிறான். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா நம்மவர்களை மனிதனாக படைத்தான், முஸ்லீமாக படைத்திருக்கிறான். மேலும் உம்மத்தே முஹம்மதியா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்திலே பிறக்கச் செய்திருக்கிறான். நல்ல முறையில் அமல் செய்வோம், எல்லா அமலையும் அல்லாஹ்வுக்காக இஹ்லாஸ் இஹ்லாஸாக செய்வோம். அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நல்ல முடிவை தருவானாக, நல்ல முடிவின் மூலமாக சுவனத்தை தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.